நல்ல 5 மணி வல்லையமோ, தலையில் ஒரு குல்லாவோ, நல்ல தாமரக்கா மணியழகா, வீச்சருவா ஒரு கையில, நல்ல வெட்டருவா மறுகையில, ஆனபந்தம் எடுத்துக்கொண்டு அடுக்கு தடிய உதறி கொண்டு ஆண்டவன் தான் சுடலை ஐயா. அவ கண்ணில் நல்லோ தீவிடிக்க காதுகளில் புகையெழும்ப ஆங்காரே சத்தத்தோடு ஆங்காரே இந்த சுடலை ஐயா கிளம்புவாரா. சுடலை எப்படி புறப்படுறார்?
எப்படியம்மா?
அறையில் ஒரு சல்லடம், தலையில் ஒரு குல்லா, ஆனப்பண்ண ஒரு கையில, அடுக்கு தடி ஒரு கையில, குண்டாந்தடி ஒரு கையில, குலுக்கு தடி மறுகையில, வீச்சருவா எடுத்துக்கிட்டு வேகமா சுடலை கண்ணில் ரெண்டு தீ பிடிக்க காதுகள்ல புகை எழும்ப ஆங்கார சத்தம் போட்டு ஓடி வர்றார்.
5 மணி வல்லையா, தாமரக்கா மணி அழகு, வீச்சருவ ஒரு கையில, வெட்டருவ ஒரு கையில, மறுகையில மறுகையில எடுத்துக்கொண்டு புகையிலும்ப ஓடி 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 வர்றாரு.
யார் வரா?
இதோ சுடலை மாடு.
சுடலை, பேச்சியம்மா, முண்டசாமி மூன்று பேரும் ஓட்டம் பெருநடையா மையானக்கரைக்கு வருகிறார்கள்.
ஆகா, அப்படி வருகிறார்கள் வருகிறார்கள்.
மையானம் வருகிறார்கள்.
ஆமா,
கைலாசம் விட்டு மையானம் வந்து பார்க்கும் பொழுது பணம் எப்படி இருக்கு?
வெந்து பாதி வேகாம பாதி
எரிந்தும் எரியாமல் இருக்கிறது.
இருக்கிறது.
இந்த சுடலை மையான வாசல்ல வந்தார் பாத்தீங்களா?
ஆகா,
சுடலை வந்த போது பேச்சு பாக்கிறா.
பாக்குறான்.
ஏ மகனே, வேகமா போறியப்பா.
ஆமா ஆமா ஆமாம்மா.
ஏ மகனே சுடலை மாடா, மையானம் போனா நான் வர முடியாது.
என்ன ஏமா வர முடியாது?
ஏ சுடலை, எனக்கு எப்படிப்பட்டவன் தெரியுமா?
என்ன எப்படி?
சுட்ட பயணம் பிடிக்காதடா.
பிடிக்காதடா
ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஏ சுடல, நீ சுடுகாடு போய் சுட்ட பிணத்தை தின்றுவேன், நானும் பேச்சு அல்லவா, அதனாலே சுட்ட பிணம் எனக்கு பிடிக்காது.
சுடலை ஐயா. ஆமா சரி. என்ன அப்ப உங்களுக்கு என்னமா வேணும்?
ஏ மகனே, பச்சை பீணம் எனக்கு வேணும்.
என்ன எனக்கு வேணும்
என்ன நீ சுடலை மாடா, ஏய், எனக்கு பச்சை பணம் தான் வேணும் அப்பா, நான் சுடுகாட்டுக்கு வரமாட்டேன், இடுகாடு போகணுமே, நான் இழக்க வேணாம் திங்கணுமே,
சுடலை மாடா. பச்சை பணம் தான் வேணுமா? சரி, போகணுமே திங்கணுமே,
புதைத்த பீடம் எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்.
ஏ மகனே, அதனால நீ சுடுகாடு போடா, சுட்ட பணத்தை தின்னடா, எனக்கு ஆகாது, நான் இடுகாடு தான் போவேன், புதைத்த பிணம் தான் எனக்கு வேணும்.
சரி. ஆகா, என்னதுமா ஆகாது? இடுகாடு தான் போகும், புதைத்த பிணம் தான் வேணும்.
ஆமா என்று சொல்ல தாயான பராசக்தி பேச்சியம்மா எங்க போயிட்டா?
அம்மா சொல்ல இடுகாட்டுக்கு போறாங்க.
இடுகாட்டுல போய் புதைத்த பணத்தை புடுங்கி தந்தவர்.
புதைத்த பிணத்தை.
ஆமா, புடுங்கி தின்றான்.
யாரு?
இதோ அந்த பேச்சு.
மையான பேச்சி. இந்த சுடலை என்ன செய்தார்?
என்ன?
சுடுகாட்டுக்கு வர்றாரு பாத்தீங்களா?
வர்றாரு, வர்றாரு.
பிணம் வெந்து வேகாமல் எரிந்து எரியாமல் இருக்கு.
எரிந்து எரியாமல் வெந்து வேகாமல்.
இந்த சுடலை என்ன செய்தார்?
அந்த வேகம் ஒரு சைடு.
வல்லையத்தை கொண்டு அந்த பிணம் எரியக்கூடிய பிணத்தை சுத்தி வர்றார்.
சரி.
எப்படி சுத்தி வர்ற?
எப்படி அம்மா?
வனத்தை சுத்தி இடமும் வாரா, இடத்தை சுத்தி வனமும் வாரா.
இடத்தை சுத்தி இடமோ வாரா, இடத்தை சுத்தி வனமோ வாரா.
அங்கும் இங்கும் போடுவாரா, ஆதாளி பண்ணுவாரா.
அங்கும் இங்கும் போடுவாரா, ஆதாளி பண்ணுவாரா.
தீய வாரி போடுவாரா, சீவலப்பேரி சுடல ஐயா.
தீயை வாரி போடுவாரா, சீவலப்பேரி சுடலை ஐயா.
எரிந்து வரும் தீயை தானே பிடுங்கி தூர எறிவாரா.
எரிந்து வரும் தீயை வாரி புகைத்து அங்கே எறிவாரா.
புகைத்து வரும் புகையை தானே தானே அள்ளி வீசுவாரா.
புகைத்து வரும் புகையை தானே தானோ அள்ளி வீசுவாரா.
கொள்ளி கூடம் முளைத்த இடத்தில் சூறையாடி வருவாரா.
கொள்ளி கூடம் முளைத்த இடத்தில் சுடலை மாடன் வருவானே.
வாய்க்கரிசி இறைத்த இடத்தை வாரி அங்கே போடுவாரா.
வாய்க்கரிசி இடத்தை வாரி அங்கே போடுவாரா.
ஆதாளி போடுவாரா, அழகு நல்ல சுடல ஐயா.
ஆதாளி போடுவாரா, அழகு பிள்ளை சுடலை ஐயா.
குழிக்குள்ளே இறங்கி அந்த சுடலை முண்டன் ஆடுவாரா.
குழிக்குள்ளே இறங்கி இருந்த சுடலை முண்டன் ஆடுவாரா.
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு போல கடிப்பாரா.
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு போல கடிப்பாரா.
ஏ முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு போல கடிப்பாரா.
முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு போல கடிப்பாரா.
ஈரக்குலையை பிடுங்குவாரா, ஏற்ற சுடலை சாப்பிடுவார்.
ஈரக்குலையை பிடுங்குவாரா, ஏற்ற சுடலை சாப்பிடுவாரா.
ஏ நெஞ்செலும்ப பிடுங்குவாரா, நிமிர்ந்து அங்கே சாப்பிடுவார்.
நெஞ்செலும்பை பிடுங்குவாரா, நிமிர்ந்து அங்கே சாப்பிடுவாரா.
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு போல கடிப்பாரா.
கரண்டைக்கால் எலும்புகளை கரும்பு போல கடிப்பாரா.
ஏ அண்ணனும் தம்பியுமாய் சுடலையில ஆடுவாரா.
அண்ணனும் தம்பியுமாய் சுடலையிலே ஆடுவாரா.
சுடலையோடு முண்டனுமாய் சுடுகாட்டிலே விளையாடி.
சுடலையோடு முண்டனுமா சுடுகாட்டிலே விளையாடி.
மையான பிணத்தை வாரி, மையான
பிணத்தை வாரி
சுடலை மாலையாக போடுவாரா. சுடலை என்ன செய்றார்?
என்ன?
அந்த பிணத்தை அள்ளி சாப்பிடுறார்.
சாப்பிடுறா, சாப்பிடுறா.
சுத்தி சுத்தி வந்தவ எரிந்த தீய அள்ளி எறிகிறார்.
கால்மாடு வேகம்.
புகைந்து கொண்டிருக்க புகையை பிடுங்கி தள்ளுறார்.
தள்ளுகிறார், தள்ளுகிறார்.
மூட்டத்தை பிடித்தார்.
ஆமா.
மாயாண்டி சுடலை என்ன செய்தார்? ஈரக்குலையை பிடுங்கி 21 பங்கு வைக்கிறார்.
மணிக்கூண்டுல பிடுங்கி மாலையாக போடுகிறார்.
மண்டை ஓடை எடுத்து அடித்து விளையாடுறார்.
கரண்டைக்கால் எலும்புகளை போல கடிக்கிறார்.
முட்டாங்கால் எலும்புகளை முறுக்கு போல கடிக்கிறார்.
முறுக்கு போல கடிக்கிறார்.
கடிக்கும் பொழுது முண்டை என்ன செய்தான்?
என்ன?
குழியில உருண்டை விளையாடுறான். விளையாடி அண்ணனும் தம்பியுமா மையானத்துல பிணத்தை வாரி சாப்பிட்டு சுடல நினைக்கிறான்.
தம்பியுமாக நினைக்கிறான், நினைக்கிறான்.
பிண ருசி அவனை விடுமா?
ஆமா, அது எப்படிமா விடும்?
சுடல நினைக்கிறாரு.
ஆமா.
இன்னைக்கு மையானம் வந்து விட்டோமே.
நாளைக்கு வருவோமோ வரமாட்டோமோ தெரியும்.
வந்தாலும் பிணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல.
தெரியலையம்மா.
அதனாலே அண்ணனும் தம்பியுமா என்ன செய்தார்கள்?
என்ன?
சில பிணத்தை எடுத்து தோள்ல போடுறான்.
தோல்ல தொங்கல் மாலையாக போடுகிறார்.
பொங்கல் மாலையாக போட்டுக்கொண்டு அந்த சுடுகாடு.
போட்டுக்கொண்டு